அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, உம்ரா செய்யக்கூடியவங்க மொத்தம் நான்கு விஷயங்கள் அவசியம் இருக்கணும். எல்லையில எஹ்ராம் கட்டி நிய்யத்து வைப்பது, இரண்டாவது தவாபு செஞ்சு ரெண்டு ரக்காயத்து தொழுவது, மூன்றாவது சஃபா மர்வாவில் சை செய்வது, நான்காவது தலைமுடி எடுப்பது. இந்த தலைமுடி எடுக்கிறதுல நம்ம எத்தனை உம்ரா செஞ்சாலும் இந்த நான்கு அமல்கள் இருக்கணும். முதல் உம்ராவில் தான் நம்ம தலைமுடி எடுத்துட்டோம், ரெண்டாவது எடுக்க தேவையில்லைன்னு யாரும் இருந்துடக்கூடாது. தலைமுடி எடுத்தா தான் உம்ராவே பூர்த்தி ஆகும். குறைஞ்சபட்சம் ஷாஃபியாக்களுக்கு மூணு முடியாவது தலைமுடி எடுத்தாகணும். ஹனஃபியாக்கள்ல நாலுல ஒரு பங்காவது எடுத்தாகணும். ஆனா முழுமையாக எடுப்பது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று தடவை அவங்களுக்கு துஆ செஞ்சிருக்காங்க. சிலர் ஹனஃபியாக்கள் லேசா ரெண்டு முடி மூணு முடி வெட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த உம்ரா பூர்த்தி ஆகுமான்னு பார்த்தோம்னா பூர்த்தி ஆகாது. ஹனஃபியாக்கள் ஓரளவுக்கு அந்த மசகுடைய அளவு நான்குல ஒரு பங்காவது என்ன செய்யணும், கண்டிப்பாக தலை.